வீட்டில் விசேஷ நாள் அல்லது செவ்வாய், வெள்ளி ஆகிய கிழமையில் வீட்டை சுத்தம் செய்வோம். அப்படி சுத்தம் செய்யும் போது பூஜை அறையில் உள்ள விளக்கு, சாமி படங்களை சுத்தம் செய்வோம். சாமி படங்களை சுத்தம் செய்யும் போது நம்மை அறியாமல் சில தவறை செய்கிறோம். அவை என்னென்ன தவறுகள் என்று நம்முடைய Murugan Aaradhanai சேனல் வீடியோ மூலம் அறிந்து கொள்வோம். சாமி படங்களை வீட்டில் வேறு ஏதாவது துடைக்கும் துணியை பயன்படுத்தி துடைக்கக்கூடாது. சாமி படத்தை துடைப்பதற்கென்று தனியாக துணி வைத்திருக்க வேண்டும். சோப்பு அல்லது துணி துவைக்கும் பவுடர் பயன்படுத்தி சாமி படத்தை துடைக்கக்கூடாது. சுத்தமான தண்ணீர், சுத்தமான துணியை பயன்படுத்தி தான் துடைக்க வேண்டும். ஒரு கிண்ணத்தில் பச்சை கற்பூரம், ஜவ்வாது, தண்ணீர் சேர்த்து கலந்து கொள்ள வேண்டும். இதனை பயன்படுத்தி சாமி படத்தை துடைக்க வேண்டும். இதன் மூலம் வீட்டில் தெய்வீக தன்மை இருந்து கொண்டே இருக்கும். நேர்மறை ஆற்றலும் இருக்கும். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் சாமி படத்தை துடைக்கக்கூடாது. அதற்கு முதல் நாளே துடைத்து விட வேண்டும். மாலை ஆறு மணிக்குள் மேல் சாமி படத்தை துடைக்கக்கூடாது. இப்படி துடைப்பதன் மூலம் வீட்டில் பணம் தங்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களின் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.